Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. காலையிலே உங்களை சந்தித்ததில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 121ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பாரிசத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் காக்கிறாராம். எப்படி காக்கிறார்? கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். இந்த வசனம் தம்முடைய சங்கீதக்காரன் மூலமாக இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. இன்றைக்கு இந்த வசனம் உங்களுக்கும் எனக்கும் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் பேசுகிறார். ஆகவே என்ன சொல்றாரு? கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருப்பார். நீங்க பயப்படாதீங்க. எங்க போனாலும் எங்க வந்தாலும் ஆண்டவராகிய கர்த்தர் உங்க கூடவே இருக்கிறார். அவர் உங்களுக்கு வலது பக்கத்திலே உங்களுக்கு நிழலாயிருக்கிறார். தைரியமாய் விசுவாசத்திலே முன்னேறி கடந்து போங்கள். இந்த ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு என்னோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.